இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு தான் விற்பனைக்காக இருக்குது. ஒரு பரப்பு காணிக்கை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. யாழ்ப்பாண நகருக்குள்ள இப்படியோட வீடு, அதுவும் மலிவான விலையில, மொத்தமான விலை இந்த ஒரு பரப்பு காணிக்க அமைஞ்சிருக்கிற இந்த வீடு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு மொத்தமான விலையே 1,30,00,000 தான். நீங்கள் 1,30,00,000 விலை பேசி கதைக்க முடியும். நேரில் போய் வீட்டை பார்த்துட்டு வீட்டினுடைய தோற்றத்தை பார்த்துட்டு நீங்கள் விலை விவரங்களை கதைச்சு கொள்ள முடியும். சுற்று மதிலோட இருக்குது. யாழ்ப்பாணம் டவுன்ல இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 1.5 கிலோமீட்டர், அதாவது டிராஃபிக் இல்லை அப்படின்னு சொன்னா 5 நிமிடத்துக்குள்ளேயே நீங்க யாழ்ப்பாணம் டவுன்ல இருந்து இந்த வீட்டுக்கு போய்க்கொள்ள முடியும். யாழ்ப்பாண நகருக்கு மிக அருகிலே அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடு மொத்தமாக விற்பனைக்காக இருக்குது, காணியும் வீடும் சேர்த்து. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். இதுவரைக்கும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்க நண்பன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ, இந்த காணி வீடு பற்றிய முழுமையான தகவலை பார்ப்போம். இந்த வீடு பற்றிய முதலாவது தகவல், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இந்த வீடு எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் ஆறுகால் மடம் பகுதியில் தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு முன்னாடியே பார்த்த மாதிரி ஒரு பரப்பு காணிக்கை கட்டப்பட்டிருக்குது. அதே போல் இந்த வீட்டினுடைய தோற்றங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீட்டுக்கு எத்தனை அறைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் மொத்தம் 3 அறை, ஒரு ஹோல், ஒரு கிச்சனோட இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு கட்டப்பட்டிருக்குது. இந்த வீடுல இருக்கிற 3 அறைக்கு மேலதிகமாக இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மேல் மாடியில் ஏறுனீங்க அப்படின்னு சொன்னால் மொட்டை மாடியில் ஒரு அறை எக்ஸ்ட்ராவாக ஒரு அறை இருக்குது. அதோட சேர்த்து ஓப்பன் ஸ்பேஸ், வெறும் ஹோல் உண்டு. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஓப்பன் ஸ்பேஸ் இந்த இடத்துல இருக்குது. இப்போ நீங்கள் மாடியில் இருக்கிற அந்த ஒரு அறையை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டினுடைய ஹோல் மாவுள் பதிக்கப்பட்டிருக்குது. அதே போல் இந்த வீட்டினுடைய அனைத்து அறைகள் உட்பட ஹோல் முழுவதுமே நீங்கள் மேலே பார்த்திருப்பீங்க, லெவல் சீட் அடிக்கப்பட்டிருக்குது. அதே போல் இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்குரிய கிணறை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் வெட்டு கிணறு இந்த வீட்டினுடைய காணிக்கை இருக்குது. அதே போல இந்த காணி சம்பந்தப்பட்ட இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவல், இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீட்டுக்குரிய பாத்ரூமை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இன் பாத்ரூம் இருக்குது, கட்டப்பட்டு கொண்டிருக்குது. அதே நேரம் நார்மல் டாய்லெட் இந்த வீட்டுக்கு வெளிப்பக்கத்துல இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த வீடு சம்பந்தப்பட்ட விலை விவரம் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஒரு பரப்பு காணிக்கும் வீட்டுக்கும் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. நீங்கள் நேரில் போய் முதல் வீட்டை பாருங்க. வீட்டை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா விலை விவரம் கதைக்க முடியும். மொத்தமான விலை 1,30,00,000. அடுத்ததாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த யாழ்ப்பாண நகரில் இருந்து மிக அருகின தூரத்தில் 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற யாழ்ப்பாணம் ஆறுகால்மடம் பகுதியில் இருக்கிற இந்த வீட்டுக்கு நீங்கள் வாங்குறது அப்படின்னு சொன்னால், இந்த வீட்டை நீங்கள் வாங்க போறீங்க அப்படின்னா தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்க, இந்த வீட்டை வாங்க அப்படி என்று சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தையும் இந்த நீங்கள் வாங்குறதுன்னு சொன்னால் மேலதிக தகவல்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை வாங்க அப்படின்னு சொன்னால் இலக்கங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்ய போறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்துக்கு நார்மல் கோல் ஊடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களோட வீடுகள் காணிகளை விற்க போறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்த தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு காணியை வீட்டை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போறீங்கன்னாலும் அந்த காணிகள் வீடுகளுக்குரிய உறுதிகள், தோம்புகள், சட்ட ரீதியான ஆவணங்கள் எல்லாத்தையும் நீங்களோ இல்லை சட்டத்தரணி ஊடாகவோ செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடு காணிகளுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை செலுத்திக்க அவதானமாக இருங்க. பாதுகாப்பு அறிவுறுத்தலுக்காக இது எல்லா வீடியோலையும் சொல்கிறதான் இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் நல்ல ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.